மோசே பற்றி பைபிள் கூறியுள்ள உண்மை வர்சஸ் முகமது மோசே பற்றி குரானில் கூறியுள்ள பொய் ஒன்று. மோசேயை தேவன் அழைத்தது குறித்து உண்மையான பைபிள் வசனங்கள் கிமு ஆயிரத்தி நானூறு. முகமது இந்த சத்தியத்தை குரானில் மறைத்துள்ளார். ஒரு பகுதி ஏற்கனவே நம்ம பார்த்தோம், யாத்திராகமம் மூணாவது அதிகாரத்திலிருந்து பார்த்தோம். அவனை அழைக்கிறாரு, ஒரு தடவை இன்னும் பார்க்கலாம் கிளியரா அவர் அழைத்தது பாருங்க. மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாய் இருந்த தன் மாமனாகிய எத்ரோவின் ஆடுகளை மேய்த்து வைந்தான் மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்தரத்தின் பின்புறத்திலே ஓட்டி தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான். முட்செடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். அவன் கிட்ட அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். அல்ல அல்ல, கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சியை கலட்டி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். பின்னும் அவர், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாயிருக்கிறேன் என்றார். மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலையும் கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை இந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமான விசாலமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது. எகிப்தியர் அவர்களை ஒடுக்கிற ஒடுக்குதலையும் கண்டேன். நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன், வா என்றார். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்திற்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான். அதற்கு அவர், நான் உன்னோடே கூட இருப்ப உன்னோடே இருப்பேன். நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள். நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். அடையாளத்தை கொடுக்கிறாரு. அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்திற்கு என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான். உங்க நாமம் என்னன்னு கேட்கிறான். அதற்கு தேவன், இருக்கிறவராக இருக்கிறேன். I am who I am. இதைத்தான் இயேசு யோவான் எட்டு ஐம்பத்தெட்டுல சொன்னார், ஐ ஆம். இந்த இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி இருக்கிறேன் சொல்லி இருக்கிறேன் என்பவர் ஐ ஆம் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்தருடைய சொல்வாயாக என்றார். இயேசுவுக்கு பேரு I am. And God said to Moses, I am who I am. And he said, thus you shall say to the children of Israel, I am has sent me to you. God's name is I am. தேவனுடைய நேம் பேரு ஐ ஆம், இருக்கிறேன். இதைத்தான் இயேசு சொன்னார் யோவான் எட்டு ஐம்பத்தெட்டுல, என் பேர் இருக்கிறேன் அப்படின்னாரு. இப்படி சொல்லி அவங்கள அவனை அழைக்கிறார்.
மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வாயாக. என்றென்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம். நீ போய் இஸ்ரவேலின் மூப்பரை கூட்டி அவர்களிடத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவருடைய தேவனாயிருக்கிற கர்த்தர், உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு தரிசனமாகி உங்களை நிச்சயமாய் சந்தித்து எகிப்தில் உங்களுக்கு செய்யப்பட்டதை கண்டேன் என்றும், நான் உங்களை எகிப்தின் சிறுமையிலிருந்து நீக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், ஏவியர், எபூசியருடைய தேசத்துக்கு கொண்டு போவேன் என்றும் சொன்னேன் என்றார் என்று சொல்லு என்றார். சொல்றார் என்ன சொல்லணும்னு. அவர்கள் உன் வாக்குக்கு செவி கொடுப்பார்கள். அப்பொழுது நீயும் இஸ்ரவேலின் மூப்பரும் எகிப்தின் ராஜாவிடத்தில் போய், எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை சந்தித்தார், இப்பொழுதும் நாங்கள் வனாந்தரத்தில் மூன்று நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படி எங்களை போக வேண்டும் என்று சொல்லுங்கள். எபிரேயனுடைய எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தர். இவர் வந்து இந்த அல்லாங்கிறது இல்லை, எபிரேயர்னா யூதர், அவர் யூதருக்கு தேவன். அல்லா இல்லை, அல்லா வந்து முஸ்லிம்களுக்கு தேவன், அவர் வந்து உலகத்தின் அதிபதிங்கிற பிசாசு. ஆனாலும் எகிப்தின் ராஜா கைவல்லமை கண்டால் கண்டாலொழிய உங்களை போக விட மாட்டேன் என்று நான் அறிவேன். ஆகையால் நான் என் கையை நீட்டி எகிப்தின் நடுவிலே நான் செய்யும் சகலவித அற்புதங்களாலும் அதை வாதிப்பேன். அதற்கு பின் அவன் உங்களை போக விடுவான். அப்பொழுது இந்த ஜனங்களுக்கு எகிப்தின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவேன். நீங்கள் போகும்போது வெறுமையாய் போவதில்லை. ஒவ்வொரு ஸ்திரீயும் தன் தன் அயலகத்தாளிடத்திலும் தன் தன் வீட்டில் தங்குகிறவர்களிடத்திலும் வெள்ளி உடைமைகளையும் பொன் உடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டு வாங்குவாள். அவைகளை உங்கள் குமாரருக்கும் உங்கள் குமாரத்திகளுக்கும் தரிப்பித்து எகிப்தியரை எகிப்தியரை கொள்ளையிடுவீர்கள் என்றார். தீர்க்க தரிசனமா சொன்னார். அது அப்படியே நடந்தது, அப்படியே நடந்தது. அதுக்கப்புறம் இதே ஆபரணங்களை கொடுத்து தேவாலயம் கட்டினாங்க. முகமது மோசேயின் அழைப்பை குறித்து கூறியுள்ள பொய் வசனங்கள். இப்போ குரான்ல இதை குறித்து பொய் வசனங்களை பார்ப்போம். சூரா இருபத்தெட்டு இருபத்தொன்பது. ஆகவே மூசா தம் தவணையை முடித்து கொண்டு தன் குடும்பத்தினருடன் இரவில் பயணம் செய்து கொண்டிருந்த போது வழி தெரியாது திகைத்து கொண்டிருந்த சமயத்தில் தூர் சீனாய் மலையின் புறத்திலிருந்து ஒரு நெருப்பை பார்த்தார். தன் குடும்பத்தினரிடம், நீங்கள் தங்கியிருங்கள், நிச்சயமாக நான் ஒரு நெருப்பை காண்கிறேன், அதிலிருந்து பாதையை பற்றிய ஒரு தகவலையோ அல்லது நீங்கள் குளிர் காய்வதற்காகவோ நெருப்பின் ஒரு பந்தத்தையோ உங்களுக்கு நான் கொண்டு வரக்கூடும் என்று கூறினான். உங்களுக்கு நான் வசனம் ஒரிஜினலை ஏற்கனவே காமிச்சிட்டேன். இது எவ்வளோ பெரிய ஃப்ராடு அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெரியுது. சூரா இருபத்தெட்டு முப்பது. அவர் அதனிடம் வந்தபோது மிக்க பாக்கியம் பெற்ற பகுதியில் உள்ள வலப்பக்கத்தில் உடையின் ஒரு மரத்திலிருந்து, மூசாவே, நிச்சயமாக நானே அகிலத்தார் என்ற இரட்சகனாகிய அல்லா என அழைக்கப்பட்டார். Lord of the worlds, I am Allah the Lord of the worlds அப்படின்னாரா. அப்படின்னா நான் அல்லா பிசாசு என்று சொல்லியிருக்கேன். லார்ட் ஆஃப் the வேர்ல்ட்ஸ்னா பிசாசு.
மோசே பற்றி பைபிள் கூறியுள்ள உண்மை வர்சஸ் முகமது மோசே பற்றி குரானில் கூறியுள்ள பொய் நம்பர் ரெண்டு. மோசே அழைத்த போது தேவன் அவனுக்கு கொடுத்த அடையாளம் குறித்து முகமது குரானில் கூறியுள்ள பொய். பைபிள் வசனத்தை குரானையும் கம்பேர் பண்ண போறோம். சூரா இருபத்தெட்டு முப்பத்தொன்னு. அன்றியும் நீர் உம்முடைய தா தடியை போடுவீராக என்று அவருக்கு கூறப்பட்டது. அப்பொழுது நிச்சயமாக அது ஒரு பெரியதொரு பாம்பை போன்று மிக வேகமாக நெளிவதைக் கண்டு பயந்து அவர் திரும்பி பார்க்காதவராக அதனை விட்டு விலகி புறமுதுகிட்டு திரும்பினார். அச்சமயத்திலே மூசாவே, நீர் முன்னோக்கி வாரும், இன்னும் நீர் பயப்படாதீர், நிச்சயமாகவே நீர் அச்சமற்றவர்களில் உள்ளாவீர் என்றும் சொல்லப்பட்டது. இதுக்கு ஒரிஜினல் வசனத்தில் பின்னால் பார்க்க போறோம். சூரா இருபது பதினேழு. மூசாவே, உமது வலது கையில் இருப்பது என்ன? நீங்க முதல்ல பார்த்தது வேற, இருபத்தி எட்டு, இங்க பார்க்குறீங்க இருபது. அப்படி பல சூறாக்கள்ல கதை. உமது கையில் இருப்பது என்ன? அங்க பார்த்தீங்கன்னா கோர்வையை ஒரே அதிகாரத்தில் வரும். சூரா இருபது பதினெட்டு. அதற்கு அவர், இது என்னுடைய கைத்தடி, இதன் மீது நான் சாய்ந்து கொள்வேன், இதை கொண்டு என் ஆடுகளுக்கு இலைகளை பறிப்பேன், இன்னும் இதில் எனக்கு வேறு தேவைகளை நிறைவேறுகின்றன என்று கூறினார். சூரா இருபது பத்தொன்பது. அதற்கு இறைவன், மூசாவே, அதை நீர் கீழே எறியும் என்றான். மூசான்னு பெயர் கொடுத்தாச்சு. கதை கற்பனை காவியம், ஆனால் பைபிள்லேருந்து எடுத்து ஃப்ராட் ஆயிருக்குது. சூரா இருபது இருபது. அவ்வாறே அவர் அதனை கீழே எறிந்தார். அப்பொழுது அது ஊர்ந்து செல்லும் ஒரு பாம்பாயிட்டு. அங்கே பார்த்தீங்க வேற ஒரு சூறா. இங்கே இறைவன் கூறினார், அதை பிடியும், பயப்படாதீர், உடனே நாம் அதை அதன் பழைய நிலைக்கே மீட்டுவோம். இருபது இருபத்தி ரெண்டு. இன்னும் உம் கைப்படியை உம் விழாப்புறமாக புகுத்தி வெளியிலிடும், அது ஒளிமிக்கதாக மாசற்ற வெண்மையாக வெளிவரும். அது இது மற்றொரு அத்தாட்சி. ஒரிஜினல் பைபிள் என்ன இருக்குன்னு பார்க்க போறோம். இருபது இருபத்தி மூணு. இவ்வாறு நம்முடைய பெரிய அத்தாட்சிகளிலிருந்து சிலவற்றை உமக்கு காண்பிக்கிறோம். பைபிள் தந்துள்ள மோசே குறித்த உண்மை சத்தியம். இஸ்ரவேலின் தேவன் மோசேக்கு மூணு விதமான அற்புதங்களை, அற்புதமான அடையாளங்களை கொடுத்தார். அழைப்பை உறுதி செய்தார். முகமது பிறக்கிறதுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் நடந்து எழுதப்பட்டது இது. அதை தரையிலே போடு என்றார். அவன் அதை தரையிலே போட்டபோது அது சர்ப்பம் ஆயிற்று. உன் கையை மடியிலே போடு என்றார். அவன் தன் கையை மடியிலே போட்டு அதை வெளியே எடுக்கும்போது இதோ அவன் கை உறைந்த மலையைப் போல வெண்குஷ்டம் பிடித்திருந்தது. மூன்று. நீ நதியின் தண்ணீரை மொண்டு நிலத்தில் ஊற்றுவாயாக. நதியில் மொண்ட தண்ணீர் வெட்டாந்தரை வெட்டாந்தரையிலே ரத்தமாகும். இப்போ இது ஒரிஜினல் வசனம் கிமு ஆயிரத்தி நானூறுல எழுதப்பட்டது. யாத்ராகமம் நாலாவது அதிகாரம் ஒன்னுலேருந்து நாலு வசனங்கள். அப்பொழுது மோசே, அவர்கள் என்னை நம்ப மாட்டாங்க, நம்பார்கள், என் வாக்குக்கு செவி கொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்வார்கள் என்றான். இப்படித்தான் சொல்லுவாங்க. கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். ஒரு கோல் என்றான். அதை தரையில் போடு என்றார். அவன் த அதை த அவன் அதை அதை தரையிலே போட்ட போது அது சர்ப்பமாயிட்டு மோசே அதற்கு விலகி ஓடினான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, உன் கையை நீட்டி அதன் வாலை பிடி என்றார். அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்த போது அது அவன் கையிலே கோலாயிற்று. ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற தங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு தரிசனமானதை அவர்கள் நம்புவதற்கு இதுவே அடையாளம் என்றார். மேலும் கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையை உன் மடியிலே போடு என்றார். அவன் தன் கையை தன் மடியிலே போட்டு அதை வெளியே எடுக்கும்போது இதோ அவன் கை உறைந்த மலையைப் போல வெண்குஷ்டம் பிடித்திருந்தது. அவர் உன் கையை திரும்பவும் உன் மடியிலே போடு என்றார். அவன் தன் கையை திரும்ப தன் மடியிலே போட்டு தன் மடியிலிருந்து அது வெளியே எடுத்த போது அது திரும்ப அவனுடைய மற்ற சதையைப் போல ஆயிற்று. அப்போ அடையாளம் கொடுக்குறாரு. இந்த அடையாளம் பைபிளில் இருக்கு. முகமது வரும்போது இது பைபிளில் இருக்கு. இதை காப்பி அடிச்சு பொய் அடிச்சு அல்லாஹ் கொடுத்தாருன்னு விட்டுருக்காரு. உங்களை மொட்டை அடிச்சிருக்கிறாரு. அப்பொழுது அவர் முந்தின அடையாளத்தை அவர்கள் கண்டு உன்னை நம்பாமலும் உனக்கு செவி கொடாமலும் போனால் பிந்தின அடையாளத்தை கண்டு நம்புவார்கள். இவ்விரண்டு அடையாளங்களையும் அவர்கள் நம்பாமலும் உன் வாக்குக்கு செவி கொடாமலும் இருப்பார்களானால் அப்பொழுது நீ நதியின் தண்ணீரை மொண்டு நிலத்திலே ஊற்றுவாயாக, நதியில் மொண்ட தண்ணீர் வெட்டாந்தரையிலே ரத்தமாகும் என்றார். போட்டு கொடுத்துட்டாரு. இப்படிலாம் ஆகும்னு சொல்லிட்டாரு. அவன் அதை அப்படியே செஞ்சு காமிச்சிட்டான். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு ஒரிஜினல் வசனம் கிமு ஆயிரத்தி நானூறு வசனம், முகமது அறுநூத்தி பத்து ஏடி ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு வந்தவர். அவர் எழுதின குர்ஆன் வித்தியாசம் பார்த்துட்டீங்க. ஒரிஜினல் டூப்ளிகேட் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சு போச்சு. உடனடி பக்தி விருத்தி. இந்த வசனங்களை படிக்கும் சிறு குழந்தை கூட கூறிவிடும், முகமது கிபி அறுநூத்தி பத்தில், அதாவது மோசே பற்றிய வரலாறு எழுதப்பட்டு ரெண்டாயிரம் வருடங்கள் கழித்து பைபிளிலிருந்து காப்பி எடுத்து மோசேயின் வரலாறு கொடுத்து குர்ஆனில் போய் கூறியால் கூறியுள்ளார் என்று எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். ஆமாம், முகமது மோசேயை குறித்து சொல்ல மறுத்த சத்தியம். இஸ்ரவேலர்கள் அவன் கூறிய அடையாளங்களை ஏற்றுக்கொண்டார்கள். கர்த்தர் மோசேக்கு சொல்லிய சகல வார்த்தைகளையும் ஆரோன் சொல்லி ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக அந்த அடையாளங்களையும் செய்தான். ஜனங்கள் விசுவாசித்தார்கள். யாத்திராகமம் நாலாவது அதிகாரம் இருபத்தி எட்டிலிருந்து முப்பத்தோரு வசனம். அப்பொழுது மோசே தன்னை அனுப்பின கர்த்தருடைய சகல வார்த்தைகளையும் அவர் தனக்கு கட்டளையிட்ட சகல அடையாளங்களையும் ஆரோனுக்கு தெரிவித்தார். மோசேயும் ஆரோனும் போய் இஸ்ரவேல் புத்திரரின் மூப்பர் எல்லாரையும் கூடி வரச் செய்தார்கள். கர்த்தர் மோசேக்கு சொல்லிய சகல வார்த்தைகளையும் ஆரோன் சொல்லி ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக அந்த அடையாளங்களையும் செய்தான். ஜனங்கள் விசுவாசித்தார்கள். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை சந்தித்தார் என்றும் அவர்கள் படும் உபத்திரவங்களை கண்ணோக்கி பார்த்தார் என்றும் அவர்கள் கேட்ட பொழுது தலை குனிந்து தொழுது கொண்டார்கள். அப்போ இது இது மோசே ஆரோன் செய்து காண்பித்த இந்த அடையாளங்களை ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் விசுவாசித்தார்கள். இதை முகமது சொல்லலை சொல்லலை. மோசே பற்றி பைபிள் கூறியுள்ள உண்மை வெர்சஸ் முகமது மோசே பற்றி கூறியுள்ள பொய். மூன்று, முகமது பைபிளை காப்பி அடித்து பொய்யாக்கிய வசனங்கள். மூசா அவனை ஒரு குத்து குத்தினார், அவன் காரியத்தை முடித்து விட்டார். அவன் இறந்து விட்டதை அறிந்த மூசா, இது சைத்தானியுடைய செயலில் உள்ளதாகும், நிச்சயமாக அவன் பகிரமா பகிங்கரமாக வழி கெடுக்கக்கூடிய விரோதி என கூறினார். இப்படி ஒன்று.
சூரா இருபத்தெட்டு பதினைந்து. அந்நகரத்தில் அதை சார்ந்தோர் பாராமுகமாக அயர்ந்த தூக்கத்தில் இருந்த சமயத்தில் மூசாவாகிய அவர் நுழைந்தார். அப்பொழுது சண்டையிட்டுக் கொண்டிருந்த இரண்டு மனிதர்களை அதில் அவர் கண்டார். அதில் ஒருவன் அவருடைய கூட்டத்தை சார்ந்தவன், இன்னொருவன் அவருடைய பகைவனை சார்ந்தவன். அப்பொழுது அவர் இனத்தை சார்ந்தவன் அவருடைய பகைவனை சார்ந்தவனுக்கு எதிராக உதவி செய்யுமாறு அவரிடத்தில் கூறினான். அதற்கிணங்கி மூசா அவனை ஒரு குத்து குத்தினார். அவன் காரியத்தை முடித்து விட்டார். அவன் இறந்து விட்டதை அறிந்த மூசா, இது ஷைத்தானுடைய செயலில் உள்ளதாகும், நிச்சயமாக அவன் பகிரங்கமாக வழி கெடுக்கக்கூடிய விரோதி என்றான். ஏதோ உளறி இருக்கிறாரு, பட் அங்கிருந்து எடுத்துட்டு கொஞ்சம் உளறி இருக்கிறாரு. பார்ப்போம் பத்தொன்பதாவது வசனம். பின்னர் நம் தம் இருவருக்கும் விரோதியா இருக்கிறவனை பிடிக்க மூசாவை அவர் நாடிய போது மூசாவுடைய கூட்டத்தை சார்ந்தவன் அதை தவறாக புரிந்து கொண்டு, மூசாவே, நேற்றைய தினம் ஒரு மனிதனை கொலை செய்தது போல என்னையும் நீர் கொலை செய்ய நாடுகிறீரா? பூமியில் வம்பனாக ஆவதை தவிர வேறு எதையும் நீர் நாடவில்லை, இன்னும் சீர்திருந்துவோரில் உள்ளவராகவும் நீர் நாடவில்லை என்று அவன் கூறினான். பைபிளில் வசனத்தை, ஒரிஜினல் வசனத்தை பார்ப்போம். மோசே எகிப்தியனை கொன்றது குறித்த உண்மையான பைபிள் வசனங்கள் யாத்ராகமம் ரெண்டு பதினொன்னுலேருந்து பதினஞ்சு. இதை எடுத்து எப்படி முகமது அதை வந்து அல்லாஹ் கொடுத்தாருன்னு பொய் சொல்லியிருக்காருங்கிறத நீங்கள் பாருங்க. இது கிமு ஆயிரத்தி நானூறு முகமது பிறத்துக்கு பிறப்புறதுக்கு ரெண்டாவது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் உள்ள எழுதப்பட்ட பைபிள் இது. மோசே பெரியவனான காலத்தில் அவன் தன் சகோதரிடத்தில் போய் அவர்கள் சுமை சுமக்கிறதை பார்த்து தன் சகோதரராகிய எபிரேயர் ஒருவனை ஒரு எகிப்தியன் அடிக்கிறதை கண்டு, சகோதரராகிய எபிரேயரில் ஒருவன், எபிரேயன், மோசேயும் எபிரேயன், அங்கிருந்த மற்றவரும் எபிரேயர். எபிரேயருக்கும் முஸ்லீமுக்கும் என்ன சம்பந்தம்னு ஒரு கேள்வியை இன்னைக்கு ஒரு ஒரு முஸ்லீமும் கேட்கல. இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. இப்போ அப்புறம் இதில் இருக்க கோர்வையாக வர்றதை பாருங்க. பைபிள் எவ்வளோ கோர்வையாக இருக்குது அது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. தலைகுப்புறம் இருக்கும். காப்பி அடிக்கிறது மோசமான ஆள், பேய் காப்பி அடிக்கும்போது அப்படி தானே இருக்கும். இது பரலோக தேவன் பரிசுத்த ஆவியானவர் வழி எழுதி கொடுத்திருக்கிறது. அங்கும் இங்கும் பார்த்து ஒருவரும் இல்லை என்று அறிந்து எகிப்தியனை வெட்டி அவனை மணலிலே புதைத்து போட்டான். அவன் மறுநாளில் மறுநாளிலும் வெளியே போன போது இவன் ராஜகுமாரன், எபிரேய மனுஷர் இருவர் சண்டை பண்ணி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவன் அநியாயம் செய்கிறவனை நோக்கி, நீ உன் தோழனை அடிக்கிறது என்ன என்று கேட்டான். அதற்கு அவன், எங்கள் மேல் உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார்? நீ எகிப்தியனை கொன்று போட்டது போல என்னையும் கொன்று போட நினைக்கிறாயோ என்றான். அப்பொழுது மோசே காரியம் நிச்சயமாக வெளிப்பட்டது என்று பயந்தான். பார்வோன் இந்த காரியத்தை கேள்விப்பட்ட போது மோசேயை கொலை செய்ய வகை தேடினான். மோசே பார்வோனிடத்திலிருந்து தப்பியோடி மீதியான் தேசத்தில் போய் தங்கி ஒரு துறவண்டையில் உட்கார்ந்திருந்தான். இதெல்லாம் எவ்வளோ கிளியராக அந்த ஹிஸ்ட்ரி வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு பாருங்க. இதான் ஒரிஜினல் வசனம். நீங்கள் குரானில் பார்த்தீங்க டூப்ளிகேட்டு. மோசே பற்றி பைபிள் கூறியுள்ள உண்மை வர்சஸ் முகமது மோசே பற்றி குரானில் கூறியுள்ள பொய் நாலு.
சூரா இருபத்தி ஆறு அறுபத்தி மூணு. அப்போது நீர் உம்முடைய கைத்தடியினால் கடலை அடிப்பீரார என மூசாவின் பால் வகி அறிவித்தோம். எப்படியா செங்கடலை பிரிக்கிறதுக்கு கடல்ல கைத்தடியினால் அடிக்கணுமா? அவர் அடிக்கவே அது பிளந்து விட்டது. ஒவ்வொரு பிளவும் பெரும் மலை போல போன்று ஆகிவிட்டது. எப்படி பைபிளை காப்பி அடிச்சு எப்படி போய் விட்டுருக்காரு பாருங்க. சூரா இருபத்தாறு அறுபத்தி நாலு. பின் தொடர்ந்து வந்த மற்றவர்களையும் நாம் நெருங்கச் செய்தோம். மேலும் நாம் மூசாவையும் அவருடன் இருந்த அனைவரையும் காப்பாற்றினோம். அங்கே நீங்கள் பார்த்தீங்க எவ்வளோ நீளமாக இருந்தது. பிறகு மற்றவர்களை ஃபிர்அவனின் கூட்டத்தாரை நாம் மூழ்கடித்து விட்டோம். இவங்களே ஃபிர்அவனின் கூட்டத்தாரை, பார்வோன் கூட்டத்தாரை போட்டுக்கிட்டாங்க. நிச்சயமாக இதில் அத்தாட்சி இருக்கிறது. எனினும் அவர்கள் பெரும்பாலோர் நம்பிக்கை கொள்பவர்களாக இல்லை. ஏதோ உளறி விட்டுருக்கிறாரு, பிற இனத்தை நம்பிக்கை கொள்வது. ஏற்கனவே பைபிள் இருக்க. செங்கடலை ரெண்டாக பிளந்து இஸ்ரவேலருக்கு பாதை உண்டாக்கி பார்வோன் அவன் சேனையிடமிருந்து தேவன் காப்பாற்றின உண்மையான பைபிள் வசனங்கள். இஸ்ரவேலரை காப்பாற்றினது முகமது பிறப்பதற்கு ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாக எழுதப்பட்ட வேதம் இது. யாத்ராகமம் பதினாலு பதினஞ்சுலேருந்து முப்பத்தொன்று. ஏற்கனவே இது பார்த்துருக்கோம். இன்னொரு தடவை கொஞ்சம் குயிக்காக பார்க்கலாம். இது இது தெரியணும், முஸ்லிம்களுக்கு தெரியணும். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடு முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அடிக்க சொல்லலை, நீட்டத்தான் சொல்லியிருக்காரு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போவார்கள். எகிப்தியர் உங்களை பின்தொடர்ந்து வரும்படி நான் அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தி பார்வோனாலும் அவன் ரதங்கள் குதிரை வீரர் முதலான எல்லாராலும் மகிமைப்படுவேன். இது முழுசா பார்த்துட்டோம். ஜலம் நின்னுது, குவிஞ்சு நின்னுது, பார்வோனும் அவன் சேனையும் உள்ள நுழைஞ்சாங்க, எல்லாரும் அழிஞ்சு போனாங்கிறத நம்ம பார்த்தோம். யூதர்கள் என்ற இஸ்ரவேலருக்கு அவர்களது தேவனாகிய கர்த்தர் மோசே மூலமாக நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். இதற்கும் முஸ்லிம்களுக்கு ஒரு சம்மந்தமும் கிடையாது. லேவியராகமம் இருபத்தாறு நாற்பத்தாறு இருபத்தேழு முப்பத்தி நாலு எண்ணாகமம் முப்பத்தாறு பதிமூணு. ஏற்கனவே இந்த வசனம் பார்த்தோம். யூதர்களுக்கு தேவன் மோசே மூலம் கொடுத்த நியாயப்பிரமாணத்தை திருடியுள்ள அல்லா என்ற உலகங்களின் அதிபதி குரானில் பல வசனங்களில் மோசேக்கு தானே தவ்ராத் என்ற நியாயப்பிரமாண சட்டத்தை நானே கொடுத்தேன் என அல்லா என்ற உலகங்களின் அதிபதி பொய் கூறியுள்ளார். இந்த அபாண்டமான பொய்யை முஸ்லிம்கள் அப்படியே இன்று வரை நம்புகிறார்கள். இஸ்ரவேலர்களின் தேவனையும் அவர் யூதர்களுக்கு தந்த வேதத்தையும் அல்லா என்ற சாத்தான் திருடியுள்ளான். இது முஸ்லிம்களின் வரலாறு என்று பொய் கூறியுள்ளான். இதனை வெக்கங்கெட்ட மெகா திருட்டு என்று கூறலாம். இந்த தவ்ராத் முஸ்லிம்களுக்குத்தான் தரப்பட்டது என்று முகமது குர்ஆனில் பொய் கூறியுள்ளதால் இந்திய முஸ்லிம்கள் பின்பற்றும் சாரியா சட்டம் மோசே நியாயப்பிரமாணத்தின்படி இன்றும் முஸ்லிம் தேசங்களில் செயல்படுகிறது. சூரா ரெண்டு ஐம்பத்தி மூணு. மேலும் நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக மூசாவுக்கு ஒரு வேதத்தையும் நன்மை தீமைகளை பிரித்து அறிவிக்க கூடிய சட்டத்தையும் நாம் கொடுத்தோம் என்பதையும்.
ரெண்டு எண்பத்தேழு. மேலும் நாம் மூசாவிற்கு திட்டமாக வேதத்தை கொடுத்தோம். அவருக்கு பின் தூதர்களை தொடர்ச்சியாக நாம் அனுப்பியும் வைத்தோம். பொய். சூரா ஆறு நூற்றி ஐம்பத்தி நாலு. பின்னர் நம்மை நன்மை செய்தோரின் மீது நம்முடைய அருட்கொடையை நிறைவு செய்வதற்காகவும் ஒவ்வொரு விஷயத்திலும் தெளிவாகவும் நேர்வழியாகவும் அருளாகவும் மூசாவுக்கு வேதத்தை நாம் கொடுத்தோம். பொய். சூரா ஏழு ரெண்டு. மேலும் மூசாவிற்கு வேதத்தையும் நாம் கொடுத்தோம். அதை இஸ்ராயேல் மக்களுக்கு வழிகாட்டியாகவும் ஆக்கி. பொய். சூரா பதினொன்று நூற்றி பத்து. மேலும் நிச்சயமாக நாம் மூசாவுக்கு ஒரு வேதத்தை கொடுத்தோம். பொய். உங்களுக்கு இந்த ஒரிஜினல் வசனங்களை பைபிள்லேருந்து ஏற்கனவே படிச்சுட்டீங்க. சூரா இருபத்தொன்று நாற்பத்தெட்டு. இன்னும் மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் நன்மை தீமையை பரி பிரித்தறிவிக்கக்கூடியதாகவும் ஒளியையும் பயபக்தியோருக்கு உபதேசத்தை நிச்சயமாக நாம் கொடுத்திருந்தோம். சூரா இருபத்தி மூணு நாற்பத்தொன்பது. அவர்கள் நேர்வழி பெறுவதற்காக மூசாவுக்கு திட்டமாக நாம் வேதத்தையும் கொடுத்தோம். இதெல்லாம் உண்மைன்னா ஏன் முஸ்லீம்கள் எல்லாம் யூதர்களெல்லாம் கொல்லுங்கன்னு முகமது கே சொன்னார், எழுதியிருக்கிறாரு ஹதீஸ்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் யூதர்களை கொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னு கேளுங்க. சூரா இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு. மேலும் நிச்சயமாக மூசாவுக்கு தவ்ராத் என்னும் வேதத்தை நாம் கொடுத்தோம். பொய். எத்தனை தடவை பொய் சொல்லியிருக்கார் பாருங்க. நூறு தடவை பொய் சொன்னா பொய் உண்மையாயிருமா? சூரா இருபத்தெட்டு நாற்பத்தி மூணு. மேலும் இவ்வாறு முந்தைய தலைமுறைகளை நாம் அழித்துவிட்ட பின்னர் நிச்சயமாக நாம் மூசாவுக்கு ஒரு வேதத்தை கொடுத்தோம். சூரா முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு. நிச்சயமாக நாம் மூசாவுக்கு தவ்ராத் வேதத்தையும் கொடுத்திருந்தோம். சூரா நாற்பது ஐம்பத்தி மூணு. மேலும் திட்டமாக நாம் மூசாவுக்கு தவ்ராத் வேதமாகிய நேர்வழியை கொடுத்தோம்.